Sangagiri நாய்செட்டிப்பாளையத்துக்கு பக்கத்தில் தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த பாயிண்ட் வந்து பார்த்திங்கன்னா நம்ம நீரோட்டம் வந்து போர் போட்டு கொடுத்துருக்குறோம். இது எந்த பகுதியில் அமைஞ்சிருக்கு, என்ன ஏதுங்கிற எல்லாமே நம்ம டீட்டெயிலாக வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண பார்த்துட்டிங்கன்னா உடனே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, உடனே பெல் ஐக்கன் கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துங்க. அப்போ தான் நம்ம போடுற ஒரு புதிய புதிய வீடியோவும் உங்களுக்கு உடனே கொண்டு வந்து சேர்ந்துடும். சரிங்களா? இப்போ வாங்க வீடியோக்குள்ளே பார்க்கலாம். வணக்கம், நான் உங்கள் நிலத்தடி நீரோட்டம் நாமக்கல் மாவட்டம் திருச்செங்கோட்டிலிருந்து தீபக் பேசுகிறேங்க. ஆக்சுவலாக அந்த பாயிண்ட் எங்கே பார்த்து கொடுத்துருக்கோன்னா சேலம் மாவட்டத்தில் தாங்க. சேலம் மாவட்டம் சங்ககிரி பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா நாய்ச்செட்டிப்பாளையம் அப்படிங்கிற ஒரு பகுதி அமைச்சிருக்குங்க. அங்கே தான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு விவசாய தோட்டத்தில் நீரோட்டம் பார்க்க கூப்பிட்டுருந்தாங்க. ஆக்சுவலாக அது இந்த பகுதி தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்துல முனியப்பன் கோயில் இருக்கும். அந்த முனியப்பன் கோயில் பக்கத்தில் தான் பின்புறமாக வந்து பார்த்திங்கன்னா இந்த சைட் அமைஞ்சிருக்குது. இந்த சைட்டில் தான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம நீரோட்டம் பார்க்க வந்திருக்கோம். சரிங்களா? இந்த தோட்டத்தில் நம்ம ஃபுல்லாக சர்வே பண்ணி பார்த்துட்டு அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு இடத்த நம்ம செலக்ட் பண்ணி கொடுக்குறோம். அது இந்த இடத்துல தான். இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா ஒரு மூணு லேயர் கிடச்சிது. அதில் ரெண்டு லேயர் நல்ல லேயர், ஒரு லேயர் வந்து பார்த்திங்கன்னா சிறுமட்டம் தான். மொத்தம் மூணு லேயரையும் சென்டர் பண்ணி மையத்தை நம்ம செலக்ட் பண்ணி கொடுத்துட்டோம். இந்த இடத்த வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஐநூறு அடி இல்லை ஒரு ஐநூற்றி ஐம்பது அடி வரைக்கும் Drill பண்ணுற மாதிரி இருக்கும். உங்களுக்கு ஃபஸ்ட்டு மட்டும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நூற்றம்பது டு இரநூறு அந்த ரேஞ்சில் கிடைக்கலாம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஒரு இரநூத்தம்பது டு ஒரு முந்நூறு, அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஒரு நானூற்றம்பது டு ஒரு ஐநூறு அந்த ரேஞ்சில் கிடைக்கலாம் அப்படி மாதிரி சொல்லியிருந்தோம். தண்ணி வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு இன்ச் தண்ணியாக கிடைக்கும் அப்படி மாதிரி தான் நம்ம இந்த இடத்த சொல்லியிருந்தோம். டார்கெட் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஐநூற்றி ஐம்பது அடி ஓட்டினா போதும் அப்படி மாதிரி நம்ம இந்த இடத்த சொல்லியிருந்தோம். சரிங்களா? அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வண்டி அரேஞ்ச் பண்ணி Drill பண்ண ஸ்டார்ட் பண்ணாங்க. Drill பண்ணும்போது வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா டெஸ்ட் பாயிண்ட் தான் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வண்டி ரெடி பண்ணி ஃபஸ்ட் பாயிண்ட் ஓட்டுவாங்க பார்த்திங்களா, அந்த பாயிண்ட் டெஸ்ட் பாயிண்ட்னு சொல்லுவாங்க. அந்த டெஸ்ட் பாயிண்ட் தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த தோட்டத்தில் ஓட்ட ஆரம்பித்தாங்க. அது நைட் டைம் தான் வண்டி வந்து ஸ்டார்ட் பண்ண ஆரம்பித்தாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா Drill பண்ணும்போது வந்து பார்த்திங்கன்னா மேல் மட்டம்லாம் ஒன்றும் பெருசாக சப்போர்ட் பண்ணல. கிட்டத்தட்ட ஒரு நூற்றம்பது அடியில் வரணும்னு சொன்னதில் ஒன்றும் பெருசாக வரல. மட்டம் வந்து பார்த்திங்கன்னா அது வெறும் மட்டம், ஈக்கு மட்டம் தான் விழுந்துச்சு. அதுக்கப்புறம் கீழே ஃபர்தராக கீழே Drill பண்ணாங்க. அடுத்து இரநூறு முடிஞ்சு இரநூத்தம்பது முடிஞ்சு இரநூத்தி எழுபது டு ஒரு இரநூத்தி எழுபத்தஞ்சு அந்த ரேஞ்சில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கேப் இருந்துச்சு. அந்த கேப் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மூணு இன்ச்சு கேப் ஆட்டு விழுந்துச்சு. அதுலேயே தண்ணி வந்து பார்த்திங்கன்னா ஓட்ட முடியாத அளவுக்கு தண்ணி வந்து கிடச்சிருக்கு. கிட்டத்தட்ட அந்த ஒரு மட்டத்தில் மட்டுமே வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு மூணு மூன்று இன்ச்சு இல்லை நாலு இன்ச்சு தண்ணியாட்டு இருக்கும். அவ்வளோ ஈல்டு வந்து பார்த்திங்கன்னா அந்த ஒரே ஒரு கேபிள் மட்டும் வந்து இந்த தோட்டத்தில் எங்களுக்கு கிடச்சிருக்கு. சரிங்களா? அதாவது வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா மொத்தமாகவே நம்ம வந்து ஒரு ரெண்டு இன்ச்சு அந்த அளவுக்கு தான் கிடைக்கும். அது மூணு மட்டத்தை சேர்த்து எப்படி தான் நம்ம சொல்லியிருந்தோம் ஒரு ஐநூற்றம்பது ரூபாய்க்கு Drill பண்ணுற மாதிரி இருக்கும் அப்படின்னு. அந்த ஆனால் இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா ஒரு இரநூத்தம்பது முந்நூறு அடியே ஓட்ட முடியாத அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா தண்ணி வந்து பார்த்திங்கன்னா ஒரே கேப்பில் அவ்வளோ தண்ணி கிடச்சிருக்கு. ஆனால் இப்போ ரீசெண்ட் டேஸில் அமைச்ச போரில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில போரில் தண்ணி கம்மியாக கிடச்சிருக்கு. ஒரு சில போர் வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு முன்னாடி கூட அப்லோட் பண்ணியிருப்போம், பாயிண்ட்டில் வந்து ஃபெயில் ஆயிருந்தாச்சு, தண்ணி வரல அப்படின்ட்டு. அந்த மாதிரியும் ஒரு சில இடத்துல வந்து பார்த்திங்கன்னா நடக்குது. இதெல்லாம் என்ன காரணம் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு சரியாக தெரியல. அதாவது நம்ம வந்து ஒரு இடத்த நீரோட்டம் பார்க்க போகிறோம், எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி தான் வந்து நம்ம நீரோட்டம் பார்த்து பாயிண்ட் அமைச்சு கொடுக்குறோம். ஒரு சில இடத்துல இந்த மாதிரி எதிர்பார்க்காத அளவுக்கு கூட தண்ணி அதிகமாக கிடைக்கிது. ஒரு சில இடத்துல வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கம்மியாகவும் கிடைக்கிது. அது வந்து அவங்களோட நேரம் காலம் அப்படின்னு சொல்கிறதா என்ன காரணம் அப்படின்னு எனக்கு கரெக்டாக சொல்ல தெரியல, சரிங்களா?
அதாவது வந்து பார்த்திங்கன்னா இந்த ஃபெயிலியருக்கு உண்டான காரணத்தை என்னென்னு ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கிட்டு இனிமேல் பார்க்குற பாயிண்ட் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு நம்மளால் சக்ஸஸ் பண்ணி கொடுக்குற அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா தவறுதல் எது எது நடக்காமல் நம்ம நீரோட்டம் பார்த்து கொடுக்கணும்னு ஆசைப்படுறோம், சரிங்களா?
நம்மளோட நீரோட்ட பயணத்தில் நிறைய குறைகள் ப்ளஸ் ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு புது புது அனுபவம் ஏதாவது கிடச்சி அப்படின்னா கண்டிப்பாக அதை வந்து நம்ம வீடியோ மூலம் தான் ஷேர் பண்ணுவோம். அதனால் அதனால் நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. கூட இந்த பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கிட்டிங்கன்னா நம்ம போடுற ஒரு புதிய புதிய வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டீஸ் வந்துடும், சரிங்களா? இது போன்ற உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்கள் வீட்டு மனையிலோ விவசாய தோட்டத்துலேயோ வந்து பார்த்திங்கன்னா நீரோட்டம் பார்த்து போர் போடணும், கிணறு வெட்டணும், இல்லை சைடு போர் அமைக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் எங்களை கான்டாக்ட் பண்ணலாம். எங்களால் முடிஞ்ச ஹெல்ப்பை உங்களுக்கு பண்ணுவோம், சரிங்களா? இதையெல்லாம் தவிர உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நீரோட்டம் அது போல் போர்வெல் அமைக்கிறது ஏதாவது சந்தேகம் இருக்குது, டவுட் இருக்குது அப்படின்னாலும் கண்டிப்பாக கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.